ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi hi. நான் லைக் போட்டு இருக்கேன். இனிய இரவு வணக்கம் கோமலா. நான் இளங்கோ. ஹாய் இளங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். ஓகே ஓகே, நானும் நல்லா இருக்கேன். நான் சென்னையில் இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே இளங்கோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் அண்ணா. இரவு வணக்கம் லக்ஷ்மணன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய். லக்ஷ்மணன் அண்ணா, இது காஞ்சிபுரம் பூ தான் கட்டிட்டு இருக்கிறது இப்போ. இன்னும் காஞ்சிபுரம் வரலையா? இல்லை, நான் நேத்தே வந்துட்டேன். நேத்தே வந்துட்டேண்ணா. நைட்டு 10 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. தங்கச்சி நலமா? சாப்பிட்டீங்களா? இரவு என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம், வடை, பொரியல் எல்லாமே.
ஹாய். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. நான் சாப்பிட்டேன். மண்டபத்தில் நிச்சயதார்த்தம் விழா, நாளைக்கு திருமண விழா ஃபங்க்ஷன். அப்படியா? சரி சரியா, நான் ரொம்ப சந்தோஷம். சரிங்கண்ணா, எனக்கும் வேலை இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு போட்டேன். ஓகே, நானும் காலையில் திருத்தணிக்கு கிளம்புறோம். அதனால கொஞ்சம் வேலை பிஸி. எங்கள் மூத்தார் பொண்ணுக்கு கல்யாணம். அதனால காலையில் திருத்தணிக்கு கிளம்புறோம். கல்யாணம் அங்கே தான், திருத்தணியில தான். கால் பண்ணவே இல்லையே. அப்படியா? நைட் லேட் ஆயிடுச்சு நான் வரத்துக்கு, அதனால பண்ணலண்ணா. எல்லாமே ஸ்பெஷல் தான். காஞ்சிபுரம் வந்தால் கால் பண்ணணும் சொன்னீங்க, பண்ணவே இல்லை. இல்லை, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ரிட்டர்ன் போகும்போது ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன். ஒரு வாரம் காஞ்சிபுரத்துலேயே தான் இருப்பேன் நான். உறுப்பினர் வீடியோ ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை காஞ்சிபுரத்தில் இருப்பீர்களா? ஆ, இருப்பேண்ணா, இருப்பேன் இருப்பேன். நாளைக்கு முகூர்த்தம் புதுக்கோட்டையில். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. லைக் போட்டாச்சு. இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.
என்ன செய்றீங்க எல்லாரும்? யார் வீட்டில் இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்குள்ள எனக்கு டவர் வரல. அப்படியா? இங்க எங்க சொந்தக்கார வீட்டில் தான் இருக்கோம். இரவு விருந்து இட்லி, சப்பாத்தி, சேமியா கிச்சடி. ஓ, வேற லெவல். ஒரு சொந்தக்காரர் சொல்ல மாட்டாரா? சொந்தக்காரனா சொந்தக்கார், அவ்வளோதான். நான் இப்போ வந்து சுங்காசத்திரத்தில் இருக்கேன். இப்போ மறுபடியும் போகணும் ஊருக்கு. எப்படியும் கிளம்ப 11 மணி ஆயிடும். அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா தான் திருத்தணிக்கு கிளம்பணும். ஹாய், நலமா? நான் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? மம்தா வந்தா, ஸ்ரீ வந்தானா? ஆ ஆ, வந்திருக்கிறாங்க. எல்லாம் அவங்க அங்கே தக்கோலத்தில் இருக்கிறாங்க. நான் சுங்காசத்திரம் வந்திருக்கிறேன். இப்போ கிளம்புறேன். இங்கே நலங்கு வைக்கிறதுக்கோசரம் வந்தேன். இப்போ தான் கிளம்ப போகிறேன். நலங்கு வச்சுட்டு அவங்க ஏதோ மரத்துக்கு சாப்பாடு போடணுமா, சாமி கும்பிடணுமா, அதுக்கு எல்லாரும் போயிருக்கிறாங்க. நான் பூ கட்டின்னு இருக்கிறேன். அவங்க வந்ததுமே கிளம்பணும் வீட்டுக்கு. அவங்க போயிட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு போகணும். மம்தாலா வீட்டில் இருக்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க தக்கோலத்தில். நான் காந்தூரில் இருக்கிறேன். நான் திருநெல்வேலி. Okay okay. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கெல்லாம் இல்லை, இன்னும் 2-3 நாள் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட். கிளம்புறேன் நானும், டைம் ஆகுது. வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா. Bye, good night.
அக்கா, நீ பூ கட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு இரு, நாளைக்கு உன் தம்பி போகிறான். அப்படியா? சரி சரி, வா வா. தங்கச்சி, ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். சரி சரி அண்ணா, சரி சரி, பாய். ஓகே பாய். காலையில் மண்டபத்துக்கு செல்ல வேண்டும். சரி சரிங்கண்ணா, நாங்களும் காலையில் கோயிலுக்கு கிளம்பணும். பாய், எல்லாருக்கும் குட் நைட். உன் தம்பி மலேசியாவிலிருந்து வரப்போகிறான். அப்படியா? சரி சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம், வாங்க. பூ என்ன பூ ரேட்டா தெரிலப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புறேன் நான். பாய்.